மீனா முத்தும் ஆட்டோவில் அங்கேயும் இங்கேயும் தொலாவுறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கு இடையில வந்து தலைவர் ஃபோன் பண்ணாரு, டே நீ மட்டும் மாலை இன்றைக்கி கொடுக்கலன்னு என்ற வாழ்க்கையே போயிரு, உன்னை நீ கையில் கிடச்சின்னு உன்னை கொன்னே விடுவேன்டா, உனக்கு ஒரு மாலை நான் வாங்க வேண்டியது வந்துரு, சீக்கிரம் எனக்கு மாலை கொண்டு வந்து சேர்த்து அப்படின்னு. தலைவர் வண்டியை தொலைவெடுத்தா இருக்கிற வண்டி எங்கே போச்சுன்னே தெரியல, யார் அந்த வண்டியை எடுத்துகிட்டு போனாங்க, அது மாலையோடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க, எதிர்கட்சி ஆளாக இருக்குமோங்கிற சந்தேகமாக இருக்குது. இல்லைடா உனக்கு நீ எதிர்கட்சி ஆளாக இருந்து ஏமாத்துறியாடா, நீ காசை வாங்கிட்டு இப்படி பண்ணுவேன்னு தெரிஞ்சிருந்தா உனக்கு இந்த ஆறரை கொடுத்துருக்க மாட்டேன்டா, பாடுறா உன்னுடைய நன்மை இங்கே தான் இருக்கிறா, டே சொல்கிறா அப்படின்னு அவனோட ஃபோன் கொடுக்குறா. அப்படி தலைவா நீ எப்படியாவது கொண்டு வந்து கொடுத்துட்றா அப்படின்னு அவனோட ஃப்ரெண்டு சொல்கிறா. அப்படி இல்லைடா உண்மையாலுமே வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்கடா அப்படின்னு சொல்கிறா. அப்படி முத்து. அதுக்கிடையில் மீனா என்னங்கிற அப்படி ஏனுங்க எப்படிங்க வண்டியை கண்டுபிடிக்கிறது, நம்ம ரெண்டு பேரும் அங்கேயும் இங்கேயும் சுற்றுறோம், உள்ளே சொல்லுங்க அவங்ககிட்ட அப்படின்னு. அவங்க நம்ப மாட்டேங்கிறா. மீனா நீ வண்டியில் ஏறு, ஏனுங்க உங்களுக்கு தெரிஞ்ச வண்டிக்காரர்கிட்ட சொல்லாமல்ல அப்படின்னு உடனே முத்துக்கு அப்போ தான் யோசனை பண்ணுது, ஐயோ எங்களுக்கு ஒரு குரூப் இருக்குது, குரூப்பில் போட்டு விட்டோம்னா வண்டியை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிற. அப்படி எப்படி அவங்க வண்டி கண்டுபிடிப்பாங்க, நாம தான் ஃபோட்டோவை எடுத்துருக்கிறோமில்ல முதல் மா மாலையோட அதோட ஃபோட்டோ என்கிட்ட இருக்குது, வண்டி நம்பரும் இருக்குது, சரின்னு சொல்லி குரூப்பில் போடுற. அப்படி குரூப்பில் போட்டு வா சொல்கிற அப்படி டே இந்த மாதிரி மாலையோட வண்டியை கடத்திட்டு போயிட்டாங்கடா, எப்படியாவது கண்டுபிடிச்சுன்னு எனக்கு ஃபோன் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி வாய்ஸ் மெயிலில் சொல்கிற. அப்படி முத்து வாய்ஸ் மெயிலில் போய் எல்லாருமே பார்க்குறாங்க, என்னடா நம்மளுக்கு ஒரு இது மாதிரி வந்திருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப முத்து தான் அனுப்பியிருக்கிற அப்படின்ட்டு செல்வம் இன்னொருத்தரும் பார்த்துட்டு டே செல்வா நீ என்னடா எனக்கும் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. முத்து தான் அனுப்பியிருக்கிற அப்படி. முத்து என்ன ஆச்சுன்னு தெரியலையே, மாலை போயிருக்குதுங்கிற, மாலை என்ன எதுக்கு மாலை அப்படின்னு யோசனை. டே அவன் எதுவும் அனுப்பியிருக்கிறா ஃபோட்டோ பாடுறா அப்படின்னு வண்டியை பார்த்துட்டு கிளம்புறானுங்க. அதுக்கடையில் ஒரு ஆட்டோக்காரர் பார்த்துட்றாரு அந்த வண்டியை. பார்த்தோன்னே முத்துவுக்கு தகவல் சொல்கிற அப்படி வண்டிக்கு பின்னாலேயே போகிறாங்க. வண்டி பின்னாலேயே போய் வண்டி பிடிச்சிட்றாங்க. அந்த நேரத்தில் வந்து அந்த கூட வந்தவனுக்கு ரெண்டு பேரும் முத்து அடிக்கிறாங்க, முத்து அவங்கள அடிக்கிறாங்க. மீனா விட்டுருங்க, நம்ம மாலை கிடச்சிச்சில்ல நம்ம போகலாம் அப்படிங்கிறப்ப முத்து உடாப்படியாக அடிக்கிறப்ப அவங்க மூணு பேர் சேர்ந்து முத்து அடிக்கிறாங்க. அதுக்குள்ளே ஆட்டோக்காரர் காருக்காரெல்லாம் வந்து முத்துவை காப்பாற்றிடுறாங்க. மீனா அந்த வண்டியை திறந்து பார்க்கல, மாலை அத்தனையும் இருக்குது. சரி நான் எடுங்க வண்டியை, நம்ம தலைவர்கிட்ட போகலாம், மண்டபத்துக்கு போகலாம் அப்படிங்கிறப்ப சரி ரெண்டு பேரும் வண்டியை எடுத்துகிட்டு போகிறாங்க. டேய் செல்வா நீ ஆட்டோவை எடுத்துகிட்டு நீ செட்டுக்கு போயிடுற, நாங்கள் கொண்டு போய் மாலை கொடுத்துட்டு வரேன்ட்டு கல்யாண மண்டபத்துக்கு போகிறாங்க. அங்கே போனோடனே தலைவர் பிடிச்சிக்கிறாரு, ஏன்டா நீ எதிர்கட்சி ஆள், நீ இத்தனை நேரம் என்னைய டென்ஷன் ஆக்கிட்டியாடா என்ற அரசியல் வாழ்க்கையே நீ போக்கடிச்சிருப்பிடா, உன்னை விடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி போட்டு எல்லாம் ரெண்டு மூணு பேர் கையை பிடிக்கிறாங்க. மீனா சார் என்னங்க நாங்கள் மாலை கொண்டு வந்துருக்கிறோம், நீங்கள் அவரை போய் கையை காலையும் பிடிச்சிட்டு அடிக்க போகிறீங்களே அப்படின்னு கேட்குறப்ப நீ யாரம்மான்னு கேட்குற, நான் தான் அவரோட சம்சாரம். அப்படியா, உண்மை சொல்லுமா அப்படின்னு. உண்மைதானுங்க, வெடி வெடிய நாங்கள் தான் மாலை கட்டினோம், வண்டி யாரோ கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு. சரி முத்தை விட்டுற சொல்கிறாரு. முத்து விட்டோடனே என்னங்கிற அப்படி இது எதிர்கட்சி ஆளுக்கு தான் பண்ணியிருப்பாங்க முத்து, நான் தெரியாமல் உன்னை மிரட்டிட்டேன், சாரி மன்னிச்சுக்கப்பா அப்படிங்கிற. அப்படி இல்லை தலைவரே, இது ஏதோ பிரச்சனை தான், உங்களால தான் இந்த மாதிரி ஆனு இருக்கலாம் இருக்கலாம், என்னுடைய வாழ்க்கையவே கெடுக்கிறதுக்கு பார்த்துருக்குறானுங்க, சரிடே ஏறா பணத்தை அப்படின்னு சொல்லி ஒரு பணத்தை கொடுக்குறாங்க முத்துக்கிட்ட. முத்து இல்லையா மீனா கிட்ட கொடுத்துருங்க, மீனா இல்லை நீங்களே வாங்குங்க அப்படிங்கிற, நீ தாம்மா கட்டின நீயே வாங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு பணத்தை வாங்கிட்டு தலைவர் சொல்கிறாரு, உனக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எங்கிட்ட வாப்பா, நான் உனக்கு நல்லது பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. சரிங்கன்னு சொல்லி போட்டு முத்தும் மீனாவும் வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. கோயிலுக்கு போய் அங்கே கோயிலில் பூ கட்டினவங்களுக்கெல்லாம் பணத்தை கொடுக்குறாங்க. அவங்க பணமே வேண்டாங்கிறாங்க. மீனா எங்கள் பொண்ணு மீனா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆர்டர் எடுத்துருக்குறா அப்படி, அதனால் நாங்கள் ஃப்ரீயாக செஞ்சு கொடுத்துருக்குறோம், எங்கள் வீட்டு பிள்ளைக்கு நாங்கள் காசு வாங்கலாமா அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு அவங்களும் காசு வாங்கிக்கிறாங்க. நேரம் என்ன பண்ணுறாங்க, மீனாவை கொண்டு போய் வீட்டில் இறக்கி விட்டு போட்டு முத்து போயிடுறா. அப்படி முத்து போனோன்னே மீனா நேராக செல்வா செட்டுக்கு போய், அண்ணா இந்த மாதிரி அவருக்கு ஒரு கார் ஒன்று வாங்கணும் செகண்ட் ஹேண்டாக அப்படிங்கிற. அப்படி பார்த்துட்டா போதுமா, முதலையே அவன் முத்து ஒரு காரை பார்த்தா அந்த கார் நல்லா பிடிச்சிருக்குது அவனுக்கு. ஆனால் அந்த கார் வாங்குற அளவுக்கு அவன்கிட்ட காசு இல்லாதனால விட்டுட்டா அப்படிங்கிற. அப்படி நடங்குன்னா அந்த காரவே போய் பார்க்கலான்ட்டு ரெண்டு பேர் போகிறாங்க. அங்கே போய் பார்க்குறப்ப கார் நல்லா இருக்குது, புது கார் மாதிரி இருக்குது. செல்வன் சொல்கிற அப்படி வண்டி நல்லா இருக்குதும்மா அப்படிங்கிற. அப்படி என்ன விலைங்கிற மூணு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. மூணு லட்சம் ரூபாய் நம்மகிட்ட இல்லையே என்ன அப்படிங்கிறப்ப அவங்கள எண்பதாயிரம் ரூபா கட்டினா மீதி நான் லோன் தர்றேன்னு சொல்லிட்டாங்க. அங்கேருந்து செல்வமும் மீனாவும் கிளம்புறாங்க. கிளம்புறப்ப மீனா சொல்கிற அப்படியே, அண்ணா அவர்கிட்ட சொல்லாதீங்க, அவர் கூப்பிட்டு வந்து நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிற. அப்படி சரின்னு சரின்னு செல்வம் சொல்லிடுற. அப்படி சரி இந்த கதையை பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.